அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், முதல் முன்னேற்ற கழகத்தின் மாநில செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளர். இன்றைக்கு புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதியினுடைய 9 வயதே ஆன சிறுமி ஆர்த்தி என்ற பெண்ணை வந்து 5 நாட்களுக்கு முன்னராக வந்து ஒரு 7 பேர் கொண்ட கும்பல் கடத்தி சென்றிருக்காங்க. கடத்தி சென்று பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களுக்கு முன்னதாக கால்வாயில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் அந்த சிறுமி. என்னென்னு பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டிருக்கிறார். ஏண்டா 9 வயது சிறுமிக்கு என்னடா தெரியும் அந்த இடத்துல? 9 வயது சிறுமி, அந்த குழந்தை, அந்த பச்சை குழந்தைக்கு அந்த இடத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியுமா? விளையாட்டு புத்தி மாறாத ஒரு வயது அது. உங்களுக்கு இப்படி என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்று வார்த்தை வரமாட்டேங்குது. எந்த ஒரு சூழ்நிலையுமே இது போன்ற சம்பவங்களை நாம் தடுத்தாகவே வேண்டும், சரிங்களா? பக்கத்து வீடு, அடுத்த வீடு, எதிர்த்த வீடு, பக்க பின் வீடு, எந்த வீட்டுக்காரையும் நான் ரொம்ப, ஏன்னா நமக்கு மட்டும்தான் நமது குழந்தைகள் குழந்தைகளாக தெரிவார்கள். மற்றவன் கண்களுக்கு அது எப்படி தெரியும்னு நமக்கு இன்னும் தெரியலை, சரிங்களா? மனிதத்தன்மையற்ற மிருகங்களாக மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இந்த இடத்துல மிருகங்களை சொல்லி நான் மிருகங்களை கேவலப்படுத்த விரும்பலை. மிருகங்கள் கூட நினைத்த நேரமெல்லாம் எந்த ஒரு மிருகத்தையும் கற்பழிக்கவோ வன்புணர்வு செய்யவோ பாலியல் சீண்டலோ செய்யாது. ஆனால் இந்த கேடுகட்ட மனிதன் மட்டும்தான் தனக்கு தோன்றிய நேரமெல்லாம், தான் எப்போல்லாம் அந்த இதை செய்யணும்னு தோன்றானோ அப்போல்லாம் அந்த பாலியல் சீண்டலும் கற்பழிப்பும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தாராளம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இது நம்ம மனுஷனை கொண்டு போய் மிருகத்தோட ஒப்பிட்டு மிருகத்தை வந்து நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது, சரிங்களா? ஆகையால் இந்த மாதிரியான கயவர்களை நாம் உடனடியாக கைது செய்து மரண தண்டனை கொடுத்துடணும், சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் நடு ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளணும் இவனுங்களெல்லாம். இவங்களுக்கு என்ன மனித தன்மை நான் கொடுக்க போகிறோம்? என்ன மனிதாபிமானம் வரப்போகுது? உடனே வந்துடும், மனித துறை வந்துடும், அவர் செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, கைதிகளை கைதிகள் நடத்துங்க. அந்த கைதிகள் மனிதனாகவே இருக்கலை. எங்க ஒரு 9 வயது பெண்ணை, குழந்தைய கொண்டு போய் வச்சு 7 பேர் கொண்ட கும்பல் துன்புறுத்தி பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுருக்காங்க. அந்த குழந்தைக்கு அப்படின்னா என்னன்னு முதல் தெரியுமா? அந்த இடத்துல அந்த பொண்ணை ஒருத்தனுக்கு 2 பேருக்கு மேலே மேலே துன்புறுத்தும் போது ஒரு லெவலுக்கு மேலே வந்து மூச்சு முட்டி இறந்தே போயிடுச்சு. மூச்சு முட்டி இறந்ததுக்கப்புறம் அது என்ன பண்ணுன்னு தெரியும், செய்யுதுன்னு தெரியாமல் போதையெல்லாம் தெளிஞ்சதுக்கப்புறம் ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியாமல் கையை காலை சாக்கில் போட்டு கட்டி, கையை காலை கட்டி கொண்டு போய் சாக்கில் கொண்டு போயிட்டு போயிட்டாங்க. ஏண்டா ஒரு உயிருக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டீங்களாடா? அந்த குழந்தை எவ்வளோ கத்திருக்கும், எவ்வளோ துடிச்சிருக்கும்.
அதை கூட நீங்கள் புரிஞ்சுக்க. உங்கள் காது பூரா செவிடாக போச்சு, உங்களுடைய மூளை தான் போதையில் இன்றைக்கி போதையில் இருக்குது, உங்கள் கண்ணு தான் கூடாக போச்சு, காது மாடாக செவிடாக போச்சு. அங்கே கத்தும் கதறல்களும் அந்த சிறுமியோடைய கூக்குரலும் உங்களை வந்து பாதிக்கவே இல்லையா? எதுக்கு இவ்வளோ வெறி பிடிச்சி திரிறீங்க? அவ்வளவு வெறி பிடிச்சிருந்தா 10க்கு 10 ரூம் பாத்ரூம் இருக்காது, அங்கே போய் தொலைங்க. இல்லை அதையும் மீறி பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெண்கள் இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்களா, அவங்ககிட்ட காசு கொடுத்து போவாங்களே, 100 ரூபா கொடுக்க வக்கலாமடா இருக்கீங்க நீங்கள்லாம். இவ்வளோ பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இவர்கள் திருந்துவதாக நமக்கு தெரியலை, சரிங்களா? ஆகையால் இது போன்ற தவறுகளை காவல்துறையாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்காக துணை இராணுவ படையாக இருக்கிறீங்களா, இந்த துணை இராணுவத்தை இந்த காவல் மது அது உடைக்க மன்னிக்கணும், இந்த போதை வஸ்துக்கள் ஒழிப்பதற்கான படையாக வந்து மாற்றுங்க அப்போ தான் அது வந்து சரியான ஒரு பாதையில் கொண்டு போய் சேர்க்க முடியும். இல்லை என்றால் இன்றைய ஆர்த்தி நாளைக்கு இன்னும் பல ஆர்த்திகளை உருவாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். தயவுசெய்து தமிழக அரசாக இருக்கட்டும், புதுவை அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை நாம் கொண்டு வந்தே ஆக வேண்டும். 1000 போக்சோ சட்டங்கள் போட்டாலும் இது போன்ற புறம்போக்குகள் திருந்த போவதில்லை. தயவு செஞ்சு இந்த சட்டத்திற்கு உடனடியாக முன்னுரை எழுதப்பட வேண்டும், சரிங்களா? ஒன்று, போதை வஸ்துக்களை முழுமையாக ஒழிக்க வேண்டும், முழுமையாக ஒழிக்க வேண்டும். ஒழிச்சா தான் நாடும் நாட்டு மக்களும் நிம்மதியாக இருக்க முடியும், சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன குழந்தை, 9 வயசு குழந்தைக்கு இந்த நிலைமை, சரிங்களா? அதுக்கிட்ட என்ன இருந்துச்சுன்னு தெரியல, வெளியே என்னத்தை பார்த்தாங்கன்னு தெரியலை. இந்த சல்லிப்பழு எவ்வளவுதான் காம வெறி பிடிச்சி அலையிறதுக்கு எல்லாமே அந்த போதை வஸ்துக்கள் தான். இந்த போதை வஸ்துக்களால் மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது. அதையும் மீறி மனிதத்தன்மையற்ற இவருடைய ஈவு இரக்கமற்ற செயலும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த செயல் மீண்டும் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக களத்தில் இறங்கி போதை வஸ்து நடமாட்டத்தை உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். மது ஒழிப்பை விரைவாக தமிழகத்திலும் புதுவையிலும் அமுல்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக வேண்டுகோள் வைத்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.